தேம் தேம் தீம் தஜனுத தேம் தேம் கிரதேம் தேம் தீம் தீம் தஜனுத தீம் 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 தஜனுத தேம் தீம் தீம் தஜனுத தேம் தீம் கிரதீம் தேம் தேம் தீம் தஜனுத தேம் தேம் தீம் தஜனுத தேம் தேம் தீம் தஜனுத தேம் தீம் கிரதீம் தேம் தீம் தீம் தஜனுத தீம் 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 தஜனுத தீம் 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 தஜனுத தேம் தீம் கிரதீம். சிவ சிவ சிவனே சிவ சிவ சிவனே சிவ சிவ சிவனே ஈசனே. சிவ சிவ சிவனே சிவ சிவ சிவனே சிவ சிவ சிவனே ஈசனே. சிவ சிவ சிவனே சிவ சிவ சிவனே சிவ சிவ சிவனே ஈசனே. சிவ சிவ சிவனே சிவ சிவ சிவனே சிவ சிவ சிவனே ஈசனே. தத்தளாங்கு தக்க தக்க தரிங்கு நத்தம் தத்தளாங்கு தக்க தக்க தரிங்கு நத்தம் தத்தீங்கு நத்தம் ததீங்கு தத்தீங்கு நத்தம் ததீங்கு நத்தம். எண்ணத்தில் இருப்பதும் அவன் செயலே என்னை அவன் அடுக்கும் போதும் கலங்கிடுவார். எண்ணத்தில் இருப்பதும் அவன் செயலே என்னை அவன் அடுக்கும் போதும் கலங்கிடுவார். தாக கஜம் தரிதா தரி கிட்ட கிட்ட தகஜம் தஜம் தரிஜம் தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க திம்மி. பிறையணி சடையழகு பிடியழகாயுன்னை பிறையணி சடையழகு பிடியழகாயுன்னை காண்போர் கண்களுக்கு கொடுத்திடுவார். கண்டிடார் கழித்திடுவார் கல்லென்று உன்னை காண துடிக்கும் என் கண்களுக்கு. தக்கிட்ட திமி தஜனு தக்க தக்கிட்ட தஜனு ததுமி திமி ததீங் கிணத்தும் ததீங் கிணத்தும் தக்க திக்கு ததீங் கிணத்தும் த. கண்டிடார் களைந்திடுவார் கல்லென்று காண துடிக்குமென் கண்களுக்கு கண்டிட ஒளியாய் ஒளி கொடுத்திடுவாய் ஈசனே கோனை ஈசனே. கண்டிட ஒளியாய் ஒளி கொடுத்திடுவாய் ஈசனே கோனை ஈசனே. சரி சனி ச ச சரி சனி ச ச அஜனு ததிங்கிணத்தும் சரி சனி ச.
மிக அழகாக நடனமாடினீர்கள். உங்களது பெயர் என்ன? ஜனனி. ஓகே. உங்களது ஆசிரியர்கள் அழகாக பாடினார்கள். அவர்களையும் மேடைக்கு கூப்பிடலாமே. செல்வி ஜனனியை கௌரவிப்பதற்காக அவர்களது ஆசிரியரை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன். எங்கே உங்களது கரகோஷங்கள்?
சேகராஜா அன்புடன் இந்த மேடைக்கு வரவும். நேர்காணல் கண்டிருக்கின்றோம். என்னென்னு சொன்னால், எங்கட தமிழாக்கள் வந்து புலம்பெயர்ந்திருக்கிற ஆக்கள்ட்ட வந்து என்னென்ன ஒளிந்திருக்கு என்பதை வந்து அவர்களுடன் கதைக்கும் பொழுதுதான் தெரியும். ஏனென்றால் அவ்வளவு கொட்டி கிடக்கும். ஏனென்று சொன்னால் இவர் வந்து நீர் மேலாண்மை, நான் சொல்றதை விட அவர் சொல்றதே இலகுவா இருக்கும் நினைக்கின்றேன். உங்களை பற்றி சொல்லி அறிமுகத்தோட.
எல்லோருக்கும் வணக்கம், மாலை வணக்கம் எல்லோருக்கும். என்னுடைய பெயர் இங்க ராஜா செகராஜா. என்னுடைய முழு பெயர் வந்து ஸ்ரீ நவரத்ன ராஜா செகராஜா. இப்போ இங்கே ஷோர்ட்லேயே வச்சாச்சு ராஜா. பிறப்பிடம் தலையாரி கொக்குவில் யாழ்ப்பாணம். 74ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் இந்த நாட்டில் வசிச்சு வருகிறேன்.
நீர் மேலாண்மையில வந்து இந்த நாட்டில வந்து தேர்தலில் களமாடினீர்கள், உண்மைதானே?
உண்மை, உண்மை.
குறுக்கையாக சொல்லிடுறேன். ஏன்னா நீர் வாரியம் என்றாலே ஒரு கஷ்டமான ஒரு சொல்லுதான். இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நாடு வந்து ஒரு சில இடங்களில் 8 மீட்டர் கடல் மட்டத்தை விட கீழே இருக்கிற நாடு. ஒவ்வொரு துளி நீரும் இங்கே நின்றால் இந்த நாட்டில் இருப்பவர்களுக்கு ஆபத்து தான். அதே மாதிரி எங்களுக்கும் அப்படித்தான். ஆகையினால இந்த நீரை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து நீரோடு சமாதானமாக வாழ்வதை விட நீரை குடிப்பதற்கு, அதை வாழ்க்கை பூராக பாவிப்பதற்கும் எடுத்து வர்ற முயற்சியில் இந்த நாடு முக்கியமான ஒரு நாடு. அதில் எனக்கு ஒரு சிறு பகுதி வேட்பாளராக வந்திருக்கிறேன், ஒரு ஆலோசகராக இருக்கிறேன்.
அது மட்டுமில்லை, இவர் ஒரு ஆயுர்வேத வைத்தியரும் கூட. இவரை பற்றி பல விடயங்கள் சொல்லிக் கொண்டு போகலாம். ஆனால் எங்களுக்கு நேரம் காணாத ஒரு சிக்கலான சூழ்நிலையில் இருக்கின்றோம். இவருக்கு விருது வழங்க பாரிஸ் தமிழனை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். சிறிது நேரத்தில் முடிக்கலாம் நினைக்கின்றோம். ஆகவே வந்து என்னன்னு சொன்னால், நாங்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரா வந்து விருது அளித்துக் கொண்டிருந்தால் இன்று இந்த நிகழ்வு வந்து முடியாது. எப்படினாலும் விடிய 6 மணியும் சென்றாலும் செல்லும். ஏனென்றால் அவ்வளோத்துக்கு 102 பேருக்கு நாங்கள் விருது அளித்திருந்தோம். இப்ப நாங்கள் அரைவாசியை கூட தாண்டி, ஆகவே வந்து என்னன்னு சொன்னா நேரம் அரைவாசியை முக்கால்வாசியை தாண்டி போயிட்டது. ஒரு மணி நேரம் தான் இருக்கின்றது. ஆகவே வந்து தயவு செய்து நீங்கள் குறை நினைக்க மாட்டீர்கள் நினைக்கின்றேன். நாங்கள் அனைவரையும் இப்பொழுது மேடை அழைக்கப் போகிறோம். பாபு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மற்றது நித்யானந்தன். ஒரே மேடையில் அனைவருக்கும் விருது தருவதில் உண்மையாக மனதுக்கு கஷ்டமா இருக்கு. ஏனென்று சொன்னால் நேரம் போதாதான் காரணம். ஏனென்று சொன்னால் இதில் மிக பெரும் ஆளுமைகள் கலைத்துறையில் என்று சொன்ன, மற்றது ஒவ்வொரு விளையாட்டுத் துறையில் என்று சொன்ன, வணிகத்துறையில், மற்றது நல்லுள்ளம் கொண்டவர்களுக்கு உதவும் ஒருவர் கூட இங்கே நிற்கின்றார். இப்படி பல துறைகளில் இருக்கின்றவர்கள் வந்து ஒரே இடத்தில் வந்து நாங்கள் கௌரவிக்கின்றோம். ஆனாலும் வந்து என்னன்னு சொன்னால் ஒவ்வொருவரிடமிருந்து சில விடயங்களை பெற்ற பின்னர் நாங்கள் உங்களை பற்றி நீங்கள் என்ன பணி செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
முதல்ல அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சுசீலன். நான் முல்லைத்தீவு மாவட்டத்தை சேர்ந்த முல்லைத்தீவு கொக்கலாய். 2009 எங்களோட ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து 20 யூனிவர்சிட்டி உயர்தரம் படிக்கின்ற மாணவர்களுக்கு மாதாந்த கொடுப்பனை கொடுத்து வருகிறோம் ஒவ்வொரு மாதமும். அத்தோடு எல்லா மாவட்டங்களிலேயும் டியூஷன் சென்டரை ஆரம்பித்து இலவசமாக பிள்ளைகளுக்கு கல்வியை சொல்லிக் கொடுக்கின்றோம். அடுத்தது வாழ்வாதாரம் என்று வாரவர்களுக்கு அவியலை சரியான முறையில் அனலைஸ் பண்ணி அவியலுக்குரிய வாழ்வாதாரங்களையும் செய்து கொடுத்து வருகின்றோம்.
சிறப்பு, நல்லொரு பணியை செய்து கொண்டு வருகின்றார். வாழ்த்துக்கள். அடுத்து சூரி அவர்கள். இதோடு ராஜபவன் அவர்களையும் அன்போடு இந்த மேடை கலைக்கின்றோம். குமார் பிரேமினியையும் அன்போடு மேடை கலைக்கின்றோம்.
பாட்டன் ஒரு சங்கீத வித்தகர், ஒரு மொழிபெயர்ப்பாளர். அன்றைய காலங்களிலே ஒல்லாந்து தேசத்திலும் சரி, லண்டன் இதிலும் இருந்து அங்கே இருக்கக்கூடியவருக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்தவர். அவருடைய ஒரு பேரன் என்று சொல்வதிலே அது ஒரு பெருமை. கலையோடு கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களாக இந்த கலைத்துறையிலே இருந்து வருகின்றேன். அதோடு குடில் என்கின்ற ஒரு நிறுவனத்தோடு இணைந்து அது பல ஏழைகளுக்கு திரு ஞானம் மாஸ்டரோடு இணைந்து சில பணிகளை நம் தேசத்திலே இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உதவி திட்டங்களுக்கான உதவிகளையும் அவரோடு இணைந்து செயல்பட்டு வருகிறேன் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்வதிலே விரும்புகின்றேன். நன்றி.
அடுத்து ராஜபவன் அவர் வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளர், பல ஆளுமைகளை கொண்டவர், ஒரு வாத்திய இசைக்கலைஞரும் கூட. அறிமுகத்தோடு சொல்லுங்கள் எங்கள் மக்களுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் 25 வருடங்களாக தமிழ் டச் மொழிபெயர்ப்பாளராக வேலை செய்திருக்கிறேன். மற்றபடி எனது பொழுதுபோக்கு வந்து இசை. இசை என்று சொன்னால் கீபோர்ட் வாசித்திருக்கிறேன் பல வருடங்களாக. இப்பொழுது குறைவு. இப்பொழுது பொதுவாக சமூக சேவை மாதிரி மொழிபெயர்த்து கொண்டு இருக்கிறேன். அவ்வளவுதான்.
என்னுடைய பெயர் கந்தசாமி நித்யானந்தன். நான் கடந்த 30 வருடங்களாக ஜெர்மனி, நெதர்லாந்து போன்ற தேசங்களில் தமிழ் இளம் சிறார்களுக்குரிய தமிழ் கல்வியை போதித்துக் கொண்டிருக்கின்றேன். அத்தோடு கவிதை துறையிலும் என்னுடைய ஈடுபாடு இருக்கின்றது. நன்றி.
இதுக்குள்ள நான் சொல்றதுக்கு இங்க கணக்கில் நான் பொது விஷயங்கள்ல எனக்கு இடையில நிற்கிறார்கள் இந்த கலைத்துறை அலுவலகத்தில் நான் இருந்தேன். நான் வந்து முதல்ல தமிழ் நான் இப்போதைய சூழலை எடுத்து பார்த்தா நான் ஒரு வணிகர் ஆக்டிவிட்டி தான் செய்து கொண்டிருக்கேன்.
ஒரு வணிகர்.
அது அது சமூகம் சார்ந்த விஷயம்னு சொல்ல முடியும். அது வியாபாரம்.
இல்லை இல்லை, நாங்கள் இதை அழைத்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இவர் எல் மோபில் உரிமையாளர். எல் மோபில் என்றால் தெரியும் உங்களுக்கு, நெதர்லாந்துல ஃபுல்லா எல்லா இடமுமே வந்து தெரியக்கூடியவர். இப்படியான ஆளுமைகள் கூட தமிழர்களில் இருந்துதான் வந்தவர்கள் என்பதை இளம் சமூகத்துக்கு காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த விருதை அவருக்கு வழங்கினோம்.
விருது வழங்குற அளவுக்கு இது வியாபாரம். இது சமூக தொண்டு ஆக்களோட வியாபாரத்தை.
முதலாவது முயற்சியாக ஒரு டென்னிஸ் பந்தோட ஊருக்கு இறங்கினான். 10 பேரை தேடினான். அப்போ 10 பையன் வந்தாங்க. அதோட எங்களை விளையாட்டு ஸ்டார்ட் பண்ணிச்சது. அந்நேரம் எங்களுக்கு அந்த டூர்னமெண்ட்டுகள் நடந்து கொண்டு இருந்தது. அப்போ அது எங்களுக்கு உதவியாக இருந்தது. ஞாபகம் நிறைய மக்களை சந்திக்கிறோம். அது நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்படியே தொடர்ந்து கொண்டு போயிருக்கல. போய் நாங்கள் டென்னிஸ் போர்டில் இருந்து மற்ற போலுக்கு மாறினோம். அதை ஊக்கமாக தந்தது டெனி. டெனி என்ற தெரியும் தானே?
ஆமாம், அவரை நாங்கள் இந்த விழாவுக்கு அழைத்திருந்தோம். ஆனால் தற்பொழுது அவர் இலங்கையில் இருப்பதால் வர முடியாமல் போய்விட்டது.
டெனியை நாங்கள் உதாரணமாக வச்சுக்கொண்டு அவர் கீப்பராக இருந்து கொண்டிருந்தவர். அவருக்கு ஞாபகம் எல்லாரையும் அவருக்கு தெரியும். நேஷனல் டீமில் சான்ஸ் கிடைக்காம போனது பெரிய வருத்தம். அப்போ அதை முன்னோடியாக வச்சுக்கொண்டு நான் எந்த கிளப் பிசிசி கோதரைக்கிலே ஒரு கிளப் ஒன்று வெள்ளக்காரோட எங்களோட நோக்கம் வந்து போய் முதல் பந்தை போடுவோம். லோகம் வந்தான். ஒரு நாள் லோகம் வந்து அவனும் பந்தை போட்டான். இப்போ லோகம் பார்த்துட்டு பேருந்து போய் தான் தொடங்கிட்டான் அங்கேயோ.
பாடசாலை காலங்களில் இருந்து இன்று வரை எனது அறிவிப்பாளர் பணியை நான் செய்து வருகின்றேன். 1982-3 காலப்பகுதிகளில் MP கோடேஸ் அவருடைய இசைக்குழுவிலே ஒரு ஒலி அமைப்பாளராக சென்று அங்கு நான் அறிவிப்பு துறையிலும் நம்ம தேசிய நிகழ்வுகளில் தாயகத்திலும் இங்கும் 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்துதான் சென்ற ஆண்டில் என்பதை நான் பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். என்னை பற்றி கூற விரும்பினால் நீங்கள் திரு விஜயன் அவர்களிடம் ஒரு நிமிடம் கொடுக்கின்றேன், கேட்டு பாருங்கள்.
அவர் ஒரு சிறந்த அறிவிப்பாளர். கோவையூர் மண்ணிலே தொகுப்பாளர்கள் என்பது நிறையவே உண்டு. இன்று கோபாலண்ணா இங்கே வரவில்லை, நந்தன் வரவில்லை. இப்படி பலர், பல இசைக்கலைஞர்கள், பல தொகுப்பாளர்கள். அந்த வரிசையிலே தயாமோகனும் அந்த இடத்திலே ஒரு முத்திரை பதித்தவர். அவருடைய குடும்பம் கூட இன்றைக்கு மாவீரர்கள் பட்டியலில் கூட அவருடைய குடும்பம் தள்ளப்பட்டிருக்கின்றது, இருக்கின்றார். அதற்காகவே தங்களை அர்ப்பணித்து வாழ்ந்தவர்கள், கலைத்துறையோடு நீண்ட காலம் பயணித்தவர்கள். அவருடைய சகோதரிமார்களும் கூட இன்று இந்த வலையொலி தளங்களிலோடும் செய்தி வாசிப்பாளர்களாகவும் கூட இருக்கின்றார்கள். உண்மையில் அதில் சொல்லுகின்ற போது ஒரு பெருமைக்குரிய ஒரு கலைஞர் அவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அவருக்கு ஒரு பேர் கூட இருக்கின்றது, வித்தக குரலோன் என்ற ஒரு பட்டத்தை கூட எம்மால் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை இந்த இடத்திலே சொல்வதிலே பெருமை கொள்கின்றோம்.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். முதற்கண் ஹொலண்ட் வலையொலி தமிழனின் இன்றைய இந்த ஐந்தாவது அகவையில் காலடி எடுத்து வைக்கின்ற இந்த குழந்தையா அல்லது குமரனா என்பதை உங்களுக்கே தெரிந்திருக்கும். அவருக்கு முதற்கண் உங்கள் சார்பில் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மென்மேலும் இத்தமிழ் பணியை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்றும் எமக்கு வருகின்ற அடுத்த சந்ததிக்கு அவர் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதே எனது தமிழ் ஆசானாக எனது அவா, எனது வேண்டுதல். இங்கு வந்து இருக்கின்ற அனைவருக்கும் நான் கேட்டுக்கொள்வதும் அதுதான். என்னை அறிமுகப்படுத்த முதற்கண் என் தமிழை நான் அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன். வருகின்ற சந்ததி நாங்கள் தான் இந்த, அதாவது இப்போது இருக்கின்ற இந்த புலம்பெயர் மண்ணில் நாங்கள் தான் இப்போது மைல்கற்களாக இருக்கின்றோம். எமது சிறப்புகளும் எமது கவிநயங்களும் எமது இலக்கிய வளங்களும் எம்மோடு அழிந்து போகாது இருக்க வேண்டும் என்றால் அடுத்த சந்ததி எமது நூல்களை படிக்க வேண்டும். அந்த சந்ததி எமது நூல்களை படித்தால் மட்டுமே சங்க காலத்தின் தமிழ், தொல்காப்பிய தமிழ் இன்னும் அடுத்த சந்ததிக்கு போய் சேரும். அப்படியானால் முதற்கண் நாம் அடுத்த சந்ததியை உருவாக்க வேண்டும். அந்த பணியில் உங்கள் எல்லோரும் உங்களது பணியை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான், எனது பெயர் ஜெயராஜா ஜெயகாந்தன், பிரேடா மாநிலத்தில் இருக்கின்ற கலாச்சார விளையாட்டு, பிரேடா தமிழர் கலாச்சார விளையாட்டு ஒன்றியத்தின் பொறுப்பாளர், ஒரு ஆசிரியர். அதே நேரத்தில் கவிதைகள் எழுதுவது எனது பொழுதுபோக்கு. அதே மாதிரி வில்லிசை, நாடகம் எனது மாணவர்களுக்கு.
அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த தமிழன் வலையொலி என்பது என்ன பெயர் என்றால், அவர்களுடைய பரம்பரை இன்று இங்கு வந்து நிற்கிறது என்றால் ஒவ்வொருத்தரும் சாதாரண விடயமாக இங்கு வந்து நிற்கவில்லை. ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கின்ற அந்த திறமைகள் இங்கே இவர்களால் இன்று வழிகாட்டப்பட்டிருக்கிறது. இல்லையே இது எவருக்கும் தெரிய வாய்ப்பு இருக்காது. ஏனென்றால் இங்கே இவ்வளவு காலம் 30 வருடங்களாக எந்த ஒரு நிறுவனங்களோ இதுகளோ இப்படியான ஒரு விழாவை சிறப்பித்ததாக எனக்கு தெரியவில்லை. இதுதான் முதலாவது முறையாக இந்த ரோமண்டிலே நடைபெற்றிருக்கிறது. இதுபோல இன்னும் பல இடங்களில் நடக்க வேண்டும். அவர்களை வாழ்த்த ஒரே ஒரு வார்த்தையில தான் நான் சொல்ல போகிறேன். ஔவையின் வழியிலே வரப்புயர என்று சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ, என்னோட பேர் வந்து ராஜன்.
நான் வந்து இங்கே வந்து 25 வருஷமாக தபேலா ப்ளே பண்ணிட்டு இருக்கேன். நிறைய குரூப்பில் ப்ளே பண்ணியிருக்கிறேன். நெதர்லாண்டில் மட்டும் இல்லை, ஜெர்மனி, பிரான்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. என்னோட ஆரம்பம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இலங்கையில் பிறந்திருந்தாலும் இந்தியாவில் தான் கூட வாழ்ந்தது, படித்தது நெதர்லாந்து வர்றதுக்கு முன்னாடி. அப்போ வந்து நான் என்னோட ஆரம்ப இசை இது வந்து பார்த்தீங்கன்னா மிருதங்கம். அது இலங்கையில் நான் ஸ்டார்ட் பண்ணால் கூட என்னால் அதை முழுமையாக முடிக்க முடியல. நாட்டு பிரச்சனை காரணமாக இந்தியாவுக்கு போக வேண்டி வந்துருச்சு. அப்போ அங்கே போய் எனக்கு வந்து பள்ளி படிப்பை தவிர எனக்கு மிருதங்கம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் தபேலா படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ வந்து அங்கே தான் எனது முதல் தபேலா படிக்க கற்றுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணது. இருந்தாலும் கூட நான் அதுக்கப்புறம் நெதர்லாண்டு
தொலைபேசி அழைப்பு கேட்டு உடனே உடனே வந்து எந்த ஒரு மறுப்பும் இல்லாமல் இருவருமே வந்து இந்த நிகழ்வை நமக்கு செய்ததாக சொல்லியிருந்தார்கள். மிகவும் மகிழ்ச்சி, நன்றி.
அடுத்து நிஷ்கலன் அவர்கள் கரங்களை தட்டி வரவேற்றுக் கொள்ளுங்கள். நிஷ்கலன் அவர்கள் இப்பொழுது விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகின்றார்கள். திரு நிஷ்கலன் அவர்களுக்கு நீங்கள் கரங்களை தட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். கௌரவிக்கப்படுகின்றார்கள். இப்படியெல்லாம் மங்கள இசையினை வழங்கி எங்களுக்கு மகிழ்வை தந்த அவர்களுக்கு ஒல்லாந்து தமிழன் வலையொலி சார்பாக நாங்களும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வாழ்க வளமுடன் வையகம். அன்பு உறவுகளே, அன்பின் உருவமாய் பண்பின் சிகரமாய் அன்பான அழைப்பை ஏற்று கலை மகுடம் சூட்ட வந்திருக்கும் எம் தமிழ் உறவுகளை வணங்கி முதற்கண் வணக்கம் அதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறை அருளால் நல்வாழ்த்து கூறி மங்கள விளக்கை ஏற்றி இந்நிகழ்வை ஆரம்பித்து வைத்த மதிப்புக்குரிய சிவஸ்ரீ தியாக சோமஸ்கந்த சிவாச்சாரியார் அவர்களையும் தவில் இசையின் மூலம் செவி புலன்களுக்கு இன்பமாக மனதுக்கு மகிழ்வாக இந்நிகழ்வை அலங்கரித்த தவில் வித்துவான் கண்ணதாசன் குழுவினர்களையும் வருக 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 என வரவேற்றுக் கொள்கின்றோம்.
கேட்டுக்கொள்கிறோம். ஒல்லாந்து தமிழன் வலையொலியின் 5வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு மிகவும் சிறப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
யாழினி ராஜதுரை அவர்கள் இப்பொழுது இவர்களுக்கான மதிப்பளிப்பினை இங்கே செய்கின்றார். எங்கே அவரையும் வரவேற்றுக் கொள்ளுங்கள் ஒரு முறை உற்சாகமான கரகோஷத்தோடு.
பல நூல்களை எழுதி அறிமுகம் செய்தவர். அன்றைய காலகட்டங்களிலே இருந்து இன்று வரை அந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். தாயகத்திலே அல்லலுறும் கடினங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கான உதவிக்கரமாய் உதவிகளை செய்து கொண்டிருப்பவர். மத்திய நெதர்லாந்து சை மாணவர்களின் ஒரு ஆஸ்தான ஆசிரியராகவும் கடமையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய என் மரியாதைக்குரிய திரு சார்ல்ஸ் குணநாயகம் அவர்களை அன்போடு இந்த அரங்குக்கு அழைத்துக் கொள்ளுகின்றேன். எங்கே உங்கள் உற்சாகமான கரகோஷத்தோடு அவரையும் வரவேற்றுக் கொள்ளுங்கள்.
இன்றைய நிகழ்வுகளுக்கு எங்களுக்கு
இந்த வலையொலி கொரோனா காலத்திலே ஆரம்பித்தபடியால் ஒரு சிறு கவிதை. தும்மினால் சீனா காற்றிலே பரப்பிய காலம் கொரோனா. வீட்டிலே அடைபட்டு, வீட்டிலே அடைபட்டு விரக்தியின் பிடியிலே வேதனை பட்ட காலம். அக்காலம்தான் உயிர் மூச்சென எமக்கு வந்து இன்றோ ஐந்தாவது அகவையில் கால் பதித்திரு.
எங்கள் கவிஞர்களுக்கு உங்கள் உற்சாகமான கரகோஷம் ஒரு முறை. நன்றி, நன்றிகள் அனைவருக்கும். அதனைத் தொடர்ந்து ஒரு தாயக எம் தேசத்தின் முதல் ஒளியாம் பறை ஒலி ஓசை என்பது எம் காதுகளிலே முதல் ஒலித்த ஓசை என்றால் அது பறை ஓசை. பறை ஓசை நடனத்தோடு மத்திய நெதர்லாந்து சைட்ஸ் இருந்து வருகை தந்திருக்கின்றார்கள். எங்கே அந்த நடனத்தையும் கண்டுகளிப்போம். எங்கே அந்த கலைஞர்களையும் நீங்கள் ஒரு முறை வரவேற்றுக் கொள்ளுங்கள். பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது அந்த சின்னம் சிறு இளம் குழந்தைகளை இந்த அரங்குக்கு அழைக்கின்றோம். இவருக்கான விருதினை வழங்க திரு மோகன், திரு பிரேம் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்ளுகின்றேன். இவர்களுக்கான விருதினை வழங்குவதற்காக திரு பிரேம் குமார் அவர்களையும் அன்போடு அழைத்துக் கொள்கின்றேன். திருமதி சத்யானந்தன் அவர்களை அன்போடு எங்கே உங்கள் உற்சாகமான கரகோஷத்தோடு அவர்களை வரவேற்றுக் கொள்ளுங்கள்.
என்னென்னு சொன்னால், நீங்கள் இங்கு வந்தது மிக மகிழ்ச்சி. காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் எங்க போனாலும் வந்து எங்களுக்கு உணவளிப்பவர்கள் இவர்கள். அதை முதலே சொல்லிவிடுவார்கள். என்னன்னு சொன்னால், எந்த இடத்துக்கும் போகக்கூடாது, எங்கட கேத்தரிங்ல வந்தா சாப்பிடணும்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் கோயில்கள் குளம் வந்து அலையிறாக்கள் தானே. அலையிற இடத்துல இவேண்ட கேத்தரிங்லாம் கூடுதலா நாங்கள் சாப்பிடுவோம். மற்ற இடங்களையும் சாப்பிடுவோம். ஆனா இவேண்ட இதுல பிரத்யேகமா வந்து சாப்பிடுவோம். அதுக்காக இந்த விருது இல்லை. ஏன்னு சொன்னால் இவரும் இவர் துணைவியாரும் மிகவும் கடின உழைப்பால் வந்து உயர்ந்தவர்கள். இப்பொழுது துணைவியார் வரவில்லை. இருப்பினும் வந்து இவர் அந்த விருதை வாங்க இருக்கின்றார். வாருங்க பிரேமன்.
சத்துணவே சாலச் சிறந்தவை. அப்படியான உணவுகளை பகிர்ந்தளித்து இன்று இந்த அரங்கிலே அவர்கள் ஒரு மதிப்பினை பெற்றுக் கொள்ளுகின்றார்கள் தமிழன் வலையொலியால். உண்மையிலேயே அவர்களுக்கு மீண்டும் உங்கள் உற்சாகமான கரகோஷம் இந்த அரங்கிலே ஓங்கி ஒலிக்கட்டும். பாராட்டுகள்.